அந்த பெண்ணை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்ளும்படியாக டாக்டரின் மனைவி பவித்ரா சிபாரிசு செய்திருந்தாள். பவித்ராவுக்கு அவளை எப்படி தெரியும் என தெரியவில்லை. வாசல் கதவை ஒட்டி நின்றிருந்த அந்த பெண்ணிற்கு 50 வயது இருக்கக்கூடும். ஆனால் தோற்றம் நடுத்தர வயது பெண்ணைப் போலவே இருந்தது. கலையான முகம், நீண்ட கூந்தல், கவலை படிந்த கண்கள். அந்த பெண்ணின் கையில் துணிப்பை ஒன்று இருந்தது. உன் பெயர் என்னம்மா என கேட்டேன். அகிலம் என்றாள். அகிலாண்டேஸ்வரியா என மறுபடியும் கேட்டேன். இல்லை சார், அகிலம் என அழுத்தமாக சொன்னாள். இப்படி ஒரு பெயரை முதல் முறையாக இப்போதுதான் கேட்கிறேன். எந்த ஊர் என கேட்டேன். சார், பிள்ளை குட்டிகள் யாரும் இல்லை. புருஷன் செத்து போயிட்டார். 2 வருஷமா போரூரில் ஒரு வீட்டில் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அவங்க இப்போது டெல்லிக்கு வேலைக்கு மாறி போயிட்டாங்க என்றாள். எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கிறீங்க என்றேன். நீங்க கொடுக்கிறத கொடுங்க, ஆனால் தங்க இடமும் சாப்பாடும் தரணும். இதுவரை எந்த வேலைக்காரியும் என் வீட்டோடு தங்கியதில்லை. அப்படி தங்கிக் கொள்ளும்படியான தனியாக அறை ஏதும் எனது வீட்டில் இல்லை. வீடு சிறியது. இதுல நீ எங்கம்மா தங்குவ என கேட்டேன். சமையலறை இருந்தால் போதும் என்றாள். அவள் குரலில் இருந்த துயரம் அவளது இயலாமையை துல்லியமாக வெளிப்படுத்தியது. என் மனைவியும் அவளிடம் ஏதேதோ கேள்விகள் கேட்டாள். முடிவில் அவளை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்வது என முடிவானது. சாப்பாட்டின் ருசி என்பது வீட்டுக்கு ஒரு முக்கியமானது. அதுவும் பல ஆண்டுகளாக ருசித்து பழகிவிட்டால் வேறு சமையலை சாப்பிட முடியாது. என் மனைவி மிகவும் நன்றாக சமைப்பாள். ஆகவே புதிய சமையல்காரியின் சாப்பாட்டினை எப்படி சாப்பிடுவது என யோசனையாக இருந்தது. ஆனால் என் மனைவி வலிப்பு ஏற்பட்டு படுக்கையில் கிடந்து இப்போதுதான் தேறி வருகிறாள். ஆகவே புதிதாக சமையலுக்கு ஆள் வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை உருவாகியது. அகிலம் வேலைக்கு சேர்ந்த முதல் நாள் அவள் போட்டு கொடுத்த காஃபி, வைத்த சட்னி சாம்பார் எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. என் மனைவி அவளை கோபத்தில் திட்டவே செய்தாள். மறுநாள் அகிலம் சமைத்தபோது முட்டைகோஸ் வேக வைத்த வாணலி கருகி போய்விட்டது. அடுப்பை கவனிக்காமல் என்னடி யோசனை என என் மனைவி அவளிடம் சண்டையிட்டாள். இல்லம்மா, என்னை அறியாமல் ஏதோ நினைவு வந்துடுது. அந்த நினைப்பு வந்தவுடன் அழுகை அழுகையா வருது என்றாள். அகிலம், நீ ஒப்பாரி வைக்கிறதுக்கு என் வீடுதான் கிடைத்ததா? கவனமா வேலை பார்க்கறதா இருந்தா இரு, இல்லைன்னா வேறு வீடு பார்த்துக்கோ என என் மனைவி அவளை விரட்டினாள். அகிலம் சேலை முந்தானையால் அழுகையை துடைத்தபடியே சரிம்மா என்று கரிபிடித்த வாணலியை கீழே இறக்கி வைத்தாள். அகிலம் எப்போது சாப்பிடுவாள், எப்போது குளிப்பாள் என யாருக்கும் தெரியாது. நாங்கள் எழுந்து கொள்வதற்கு முன்பாக அவள் குளித்து தயாராகி காஃபி போட்டு வைத்திருப்பாள். சமையல் கட்டின் ஓரத்தில் எதையும் விரித்து கொள்ளாமல் வெறும் தரையில்தான் படுத்துக் கொள்வாள். சமையல் வேலை இல்லாத நேரங்களில் டிவி பார்ப்பது, அரட்டை அடிப்பது எதுவும் கிடையாது. அவளாகவே கடைக்கு சென்று காய்கறிகள் வாங்கி வருவாள். பைசா சில்லறை மீதம் தந்து விடுவாள். சமையல் வேலைகள் தவிர்த்து வீட்டை சுத்தம் செய்வது, பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, படுக்கை விரிப்புகளை சுத்தம் செய்வது, செருப்பை கழுவி துடைத்து வைப்பது என சகல காரியங்களையும் கர்ம சிரத்தையாக செய்து கொண்டிருந்தாள். 10 நாளில் அவளது சாப்பாடு எங்களுக்கு பிடித்து போக துவங்கியது. வீட்டில் நானும் என் மனைவி மட்டுமே இருந்தோம். மூத்த மகன் அமெரிக்காவில் தன் மனைவி பிள்ளைகளுடன் இருக்கிறான். இளைய மகள் டெல்லியில் வசித்து வருகிறாள். அவர்கள் விடுமுறைக்கு வருவதோடு சரி. நான் வங்கி பணியில் ஓய்வு பெற்றவன் என்பதால் அடிக்கடி என் நண்பர்கள் என்னை பார்க்க வீடு தேடி வருவதுண்டு. அப்படி ஒரு முறை என் நண்பர்கள் வீட்டிற்கு வந்திருந்த போது அகிலம் பிரெட் அல்வா செய்திருந்தாள். அப்படி ஒரு சுவையான அல்வாவை சாப்பிட்டதை என்னுடைய நண்பர்கள் புகழாரம் செய்தார்கள்.
அல்வாவை விரலில் எடுத்து வலித்து விட்டு சாப்பிட்டு சென்றான் ஒரு நண்பன். அகிலமும் அந்த பாராட்டுகளை கேட்டு கொண்டதோடு சரி. அதை நினைத்து பெருமைப்பட்டதாகவோ சந்தோஷம் கொண்டதாகவோ தெரியவில்லை. விதவிதமான சிற்றுண்டிகள், காய்கறி வகைகள், துவையல்கள், இனிப்பு வகைகள் என செய்து கொடுத்தபடியே இருந்தாள். மாத சம்பளத்தை அவளிடம் தந்தபோது நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறேன் என்றாள். அந்த ஒரு மாத காலத்தில் நானும் என் மனைவியும் 1 கிலோ எடை அதிகமாக ஆகிவிட்டோம். அகிலம் என் மனைவியின் தங்கையைப் போலவே ஆகியிருந்தாள். ஒரு நாளில் 1000 முறை அகிலம் அகிலம் என என் மனைவி அவளை அழைத்தபடி இருந்தாள். அவளும் ஓடி ஓடி வந்து உதவிகள் செய்தாள். சில நேரம் நாங்கள் சினிமாவிற்கு போகும்போது அவள் வீட்டில் தனியாக இருப்பாள். திருப்பதி போய் வந்தபோது 2 நாட்கள் அவள் மட்டுமே வீட்டில் இருந்தாள். வீடே காலியாக இருந்தாலும் அவள் சமையல் கட்டில்தான் உறங்கினாள். ஒரு பைசாவை எடுத்து செலவழிக்கவில்லை. சுவையான எந்த உணவையும் சாப்பிடுவதில்லை. ஒரு முறை அகிலம் சாப்பிடும் போது மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தேன். வெறும் சோறும் அதில் கொஞ்சம் தண்ணீரும் தொட்டுக்கொள்ள ஊறுகாய். ஏன் இந்த பெண் இப்படி பிடிவாதமாக இருக்கிறாள் என ஆத்திரமாக வந்தது. என் மனைவியிடம் சொல்லி அவள் விரும்பியதை சாப்பிடும்படியாக சொன்னேன். அதை கேட்டு என் மனைவி சொன்னாள், நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவ கேட்கவே மாட்டேங்கிறா. அமெரிக்காவிலிருந்து என் மகனும் மருமகளும் பேர பிள்ளைகளும் வந்திருந்த போது அகிலத்தின் விருந்தை சாப்பிட்டு மயங்கி போனார்கள். தன்னோடு அவளும் அமெரிக்காவுக்கு அழைத்து போய்விடுகிறேன் என மகன் சொல்லிக்கொண்டே இருந்தான். மருமகளும் கூப்பிட ஆரம்பித்தாள். ஆனால் அகிலம் மறுத்துவிட்டாள். அகிலம் எதற்கும் ஆசைப்படவில்லை. பூ வைத்துக் கொள்ள கூட விரும்பியதில்லை. அகிலத்திற்கு நாங்கள் வாங்கி கொடுத்த புடவைகள் எதையும் அவள் கட்டிக்கொள்ளவில்லை. அப்படியே ஒரு பையில் போட்டு வைத்திருந்தாள். ஒரு நாள் கூட உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட ஓய்வெடுக்கவோ சலித்துக் கொள்வதோ இல்லை. அகிலத்தின் வேலை பிடித்து போகவே அவளுக்கு மாத சம்பளம் 6000-இலிருந்து 8000 தரலாம் என்ற யோசனை என் மனைவிதான் சொன்னாள். அதை பற்றி அவளிடம் சொன்னபோது உங்க இஷ்டம் என்று மட்டும்தான் சொன்னாள். என்ன பெண் இவள், இதற்காக இப்படி பகலிரவாக வேலை செய்கிறாள். சம்பளத்தை பற்றி பெரிதாக நினைப்பதே இல்லை. யாரை பற்றியும் ஒரு வார்த்தை தவறாக பேசியதில்லை. தன் கஷ்டங்களை சொல்லி புலம்பியதில்லை. இவளைப் போல வேலையாள் கிடைப்பது கஷ்டம் என நினைத்து கொண்டேன். ஒரு நாள் அகிலம் என்னிடம் தயக்கத்துடன் கேட்டாள். நாளைக்கு காலையில டி நகர் வரைக்கும் போயிட்டு வரணும் சார், அதே அரை நாள் லீவ் வேணும் சார். என்ன வேலை என்று கேட்டேன். பதில் சொல்லவில்லை. பேசாமல் நின்று கொண்டிருந்தார். சரி போய்விட்டு வா என்றேன். டிஃபன் செஞ்சுட்டு மதிய சமையல் சேர்த்து சமைச்சு வச்சுட்டு போயிடுறேன், வர்றதுக்கு 3 மணி நேரம் ஆயிரும் என்றாள். அது எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ போயிட்டு வா. அம்மாவுக்கு தைலம் தேய்ச்சி குளிக்க வைக்கணும், அதை சாயங்காலம் செய்திடலாம். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை அகிலம் என அனுப்பி வைத்தேன். அவள் மறுநாள் காலை 8 மணிக்கு வெளியே கிளம்பி போனாள். என் வீட்டிற்கு வந்து 6 மாதங்களில் முதல் முறையாக அப்போதுதான் வெளியே கிளம்பி போயிருக்கிறாள். யாரை பார்க்க போகிறாள், என்ன வேலையாக இருக்கும் என யோசித்துக் கொண்டே இருந்தேன். என் மனைவி அகிலம் சில சமயம் காசை முடித்து வைத்து சாமி கும்பிடுவதை கண்டிருப்பதையும் ஒருவேளை கோயிலுக்கு போய் இருக்கலாம் என்று சொன்னாள். கோயிலுக்கு போவதற்கு சொல்லிக்கொண்டு போகலாம் தானே என்று கேட்டேன். அவ சுபாவம், எதையும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாள் என சிரித்தாள் என் மனைவி. அன்று மாலை அகிலம் 4 மணிக்கு திரும்பி வந்தாள். அவள் முகம் இறுகி போயிருந்தது. தன்னை நம்பியவர்களை அப்படியே விட்டு விட்டு போய்விட்டோம் என்பது போல அவள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள்.
வந்த வேகத்தில் அடுப்பை பற்ற வைத்து சுவையான உளுந்த வடையும் காஃபியும் போட்டு கொடுத்தாள். எங்கே போனாள், யாரை பார்த்தாள் என்று எதையும் சொல்லிக் கொள்ளவில்லை. ஆனால் என் மனைவி சொன்னாள், அகிலம் ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருந்தா. கேட்டா ஒண்ணும் இல்லை என்கிறாள். யாராவது செத்து போயிருப்பாங்களா என கேட்டேன். தெரியலையே, ஆனால் அவளை பார்க்க பாவமாய் இருக்கு. அகிலம் மறுநாள் இயல்பாகவே நடந்து கொண்டாள். நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. 10 நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் மதியம் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு நான் கதவை திறந்தபோது வாசலில் 30 வயதில் ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தான். என்ன வேணும் என கேட்டேன். எங்க அம்மாவை பார்க்கணும் என்றான். உங்க அம்மாவா? யார் என கேட்டேன். அகிலம் என்றான். அகிலத்திற்கு யாரும் இல்லை என்றாளே என்ற குழப்பத்துடன் சமையல் அறைக்கு போய் அவளை அழைத்தேன். வெளியே வந்த அவளின் முகம் அவளை பார்த்ததும் மாறியது. இங்கே எதுக்கு வந்த என கேட்டது. உன்னை யார் இங்க வந்து வீட்டு வேலை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினா? உன் தலைவிதியா என கேட்டான் அந்த பையன். நான் உழைச்சி சாப்பிடுறேன், உன்னை என்னடா பண்ணுது, அதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், இன்னும் என்ன வேணும் என உரைத்தபடியே கேட்டாள். அம்மா, நான் செஞ்சது தப்புதான், அதுக்காக நீ யாரோ வீட்டுல வந்து எதுக்கு வேலை செய்யற? சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டால் கூட 30 வருஷம் சாப்பிடலாம். சொத்தை வித்து பங்குல உனக்கு சேர வேண்டிய 2 கோடி வந்திருக்கு, அது உனக்கு தான், அது ஒன்னும் என் பணம் இல்லை. காசு காசு என்று நீ தானே அலைகிற, நீயே வச்சு அனுபவி என்றாள் அகிலம். உனக்கு வேணாம்னா போ, ஆனா நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணுனா கொல்லி கூட நான் தான் வந்து வச்சு ஆகணும், அதை மறந்துடாத என்றான் மகன். ஏன் நான் செத்தா இவங்க எடுத்து போட மாட்டாங்களா? அதை கேட்டதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த பையன் சொன்னான், உனக்கு காசோட அருமையே தெரியல, 2 கோடியே வேணான்னு சொல்லுற, பெத்த தாய் என்றுதான் திரும்ப வந்து நீயே வச்சுக்கணும்னு கொடுக்குறேன். வேற யாராவது இருந்தா முழுங்கி ஏப்பம் விட்டுருப்பாங்க. நீயும் வேணாம், உன் கோடி ரூபாயும் வேணாம், கிளம்பு. இனிமே என்ன தேடிக்கிட்டு இங்க வந்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இங்க இருந்து போய்விடு போடா என சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் போய்விட்டாள். அந்த பையன் என்னை முறைத்தபடியே வெளியே போனான். அகிலம் பேசியது எல்லாம் கேட்டதும் எனக்கும் திகைப்பாக இருந்தது. அகிலம் வெறும் வேலைக்காரி இல்லை, 2 கோடி பணம் உள்ளவள், அதை விடவும் வசதியாக வாழ்ந்தவள். ஏதோ ஒரு பிடிவாதம் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி இங்கு வந்து வேலைக்காரியாக இருக்கிறாள். அகிலத்துடன் நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் அன்று இரவு அவளாகவே வந்து சொன்னாள், எங்க வீட்டுக்காரர் பெரிய ஜவுளிக்கடை வச்சிருந்தார், போரூரில் பெரிய வீடு, 4 கார் இருந்துச்சு, நல்லா சம்பாரிச்சு மெயின் ரோட்டில் 4 பாத்திரக்கடை கட்டி வாடகைக்கு விட்டிருந்தார். மதுரையில் பல ஏக்கர் விவசாய நிலமும் இருந்துச்சு. எங்க வீட்லயும் 2 வேலைக்காரிகள் இருந்தாங்க. எங்க வீட்டுக்காரருக்கு தினமும் சாப்பாடு ருசியா இருக்கணும், விதவிதமா ஆக்கி போடுவேன். திடீர்னு ஒரு நாள் பாண்டிச்சேரி போயிட்டு வந்துட்டு இருந்த என் புருஷன் ரோடு ஆக்சிடென்டில் செத்து போயிட்டார். கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி ஆயிடுச்சு. என் மகனே என்னை ஏமாத்த ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு சேர்க்கை சரியில்லை. ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஊர்பட்ட கடன்.
அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன். வந்தவ இன்னும் மோசம். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டாங்க. புறம் வீட்டு வேலை செஞ்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். எப்படி வாழ்ந்த நாம இப்படி ஆகிவிட்டோம் என்று நினைத்துதான் வெறும் சோறு சாப்பிடுகிறேன். அதுலயும் உப்பு போடுறது கிடையாது. பெத்து வளர்த்த மகனே அடிச்சு விரட்டிட்டான். ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. அவன் நல்லா இருக்கணும்னு காசு முடிச்சு போட்டு சாமி கும்பிடுறேன். எனக்குன்னு யாருமே இல்லை. அதான் இருக்கிற காலத்தை உங்களை மாதிரி யார் வீட்லயாவது ஓட்டி முடித்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருந்தேன். முந்தின நாள் ரோடு சைடு என் மகனை பார்த்தேன். பாத்திரக்கடையை விற்க போறேன், உன் கையெழுத்து வேணும், பத்திர ஆபீஸ்க்கு வந்துடுன்னு சொன்னான். அது போலதான் நேத்து 6 கோடி ரூபாய் வந்துச்சு. அதுல என் பங்கு 2 கோடி வச்சுக்கோன்னு கொடுத்தான். பிச்சை காசு எனக்கு வேணாம் போன்னு உதறி விட்டு வந்துட்டேன். நான் செஞ்சது சரிதானே சார்? அவள் பேசியதை கேட்க கேட்க மனதில் பாரம் ஏறியது. தொண்டை வலித்தது. இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. வசதியா இருந்த ஆளை யார் வேலைக்கு வச்சுக்கிடுவா? அதுக்காக ஏன் வீட்டு வேலை செய்து கஷ்டப்படுற அந்த பணத்தை வாங்கி பேங்க்ல போட்டு நிம்மதியா வாழலாம்ல என கேட்டாள் என் மனைவி. நம்மால அப்படி வாழ முடியாதுமா. நமக்கெல்லாம் உழைச்சி சாப்பிடணும். அது அனாமத்தா வந்த பணம். அதை வச்சிருந்தா 1000 பிரச்சனை கூட வரும். அந்த கர்மம் எனக்கு வேணாம். சோறு போடுறதுக்கு நீங்க இருக்கீங்க, படுக்க இடம் இருக்கு, அது போதுமம்மா. அவள் சொல்வது உண்மையானால் இவளை போன்ற துணிவு மன உறுதியும் எங்களுக்கு இருக்குமா என யோசனையாக இருந்தது. என் மனைவி அவளிடம் திரும்ப திரும்ப பணம் பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். அகிலம் அது தன்னுடைய பணம் இல்லை, தன்னை பெற்ற மகனை ஏமாற்றிய பிறகு யாரையும் நம்ப தயாராக இல்லை என உறுதியாக சொல்லிக் கொண்டே இருந்தாள். சரி, அவள் இஷ்டம். எப்போதும் போல அவள் இந்த வீட்டில் இருக்கலாம். இனி அவளுக்கு எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டோம் என நாங்கள் முடிவு செய்தோம். அகிலத்தின் மகன் கொடுத்து சென்ற செக் 2 கோடி அப்படியே அகிலத்திடம் இருந்தது. அன்று இரவு முழுவதும் யோசித்தாள். அந்த செக்கை எடுத்துக்கொண்டு முதலாளியிடம் சென்றாள். தன்னை போல் ஆதரவில்லாமல் இருப்போருக்கு உதவ வேண்டும் என நினைத்தாள். அதை அவர்களிடம் தெரிவித்தாள். அவர்களின் உதவியுடன் முதியோர் இல்லம் கட்ட இடம் ஒன்றை வாங்கி கட்டி முடித்து அதற்கு தன் கணவன் பெயரை வைத்தாள். முதியோர் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை தன் முதலாளி மற்றும் அவர் மனைவியிடம் கொடுத்தாள். மூவரும் சேர்ந்து முதியோர் இல்லத்தை நல்ல முறையில் சேவை செய்து பராமரித்து வந்தனர். இதை பார்த்த மகனும் மருமகளும் பொறாமையில் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்றனர்.